நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
இனிய காலை வணக்கம். சமுதாய சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும், மாணவ செல்வங்களுக்கும், அன்பு தாய்மார்கள் சகோதர சகோதரிகளுக்கு இனிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வலிவும் பொலிவும் பெற்று வாழ நாம் திட்டமிட்டு செயல்படுவோம். தேசப்பற்று மொழி பற்று பெற்று எதையும் உற்று நோக்கி செயல்படுவோம். இவ்வாறு நாம் திடமாக சூளுரைத்து செயல்பட நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். இன்று இந்த இலக்கியம், இலக்கியம் என்பது என்ன? ஒரு வரி செய்யுள். அது இலக்கை இயம்புவது இலக்கியம். அதாவது நாம் செல்லும் ஒரு இலக்கு, ஒரு குறிக்கோள், ஒரு இடத்தை அடைய வேண்டும். அதற்கு வழிகாட்டியாய் அமைவது இலக்கியம். இதில் சிற்றிலக்கியம், பேரிலக்கியம் என்றெல்லாம் பல்வேறு வகையான நூல்கள் தமிழில் உள்ளது. இந்த செம்மொழி என்ற தமிழ் வெறும் வார்த்தையில் மட்டும் அடங்கக்கூடியதல்ல. உணர்வுகளில், எண்ணங்களில் உயிரோடு கலந்த ஒரு மொழியாகும். விழிக்கு துணை நின் மலர் பாதங்கள் என்று சொல்கிறார் அல்லவா? அதே போல் மொழிக்கு துணை முருகா எனும் திருநாமங்கள் என்று கூறுவது போல் மொழியில் சிறந்த அன்னை தமிழ் மொழியில் சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு வகையில் உள்ளன. இதில் பள்ளு என்று ஒரு வகை உள்ளது. அதிலும் குறிப்பாக முக்கூடற் பள்ளு, இயற்கை வளத்தோடு கூடிய பாடல், நாட்டுப்புற பாடல், முற்றிலும் இயற்கை, உழவு தொழில். அந்த விஞ்ஞானம் முன்னேறாத காலத்தே மக்கள் எவ்வாறு மழை வரும் என்பதை அறிந்து அதற்கு ஏற்ப செயல்பட்டார்கள் என்பதையும், இன்று இத்தனை விஞ்ஞான கருவிகள், தொழில்நுட்ப அறிவு அனைத்தும் வந்தும் இன்றைய தொலைக்காட்சி வடகிழக்கு பருவமழை பொங்கல் வரை, பொங்கலுக்கு பின்பு வரை நீடிக்கலாம் என்றுதான் கூறுகிறார்களே ஒழிய அறுதியிட்டு கூறவில்லை. குறிப்பாக இன்று தொலைக்காட்சி பார்த்தவர்கள் அதை அறிந்திருக்கலாம். வான சாஸ்திரம் அன்றெல்லாம் அவர்கள் அறியாத அந்த கிராம பெருமக்கள் சிறப்பாக தங்களது அனுபவ அறிவால், experience is the best master என்று கூறுவார்கள். அந்த nature is the best teacher என்று கூறுகிறாரே, அந்த டேபிள்ஸ் ரவுண்டு என்ற ஆங்கில பொயட்ரியிலே அந்த வரி வரும். Up up my friend, throw your books, come out, nature is the best teacher, இயற்கையே சிறந்த ஆசான் என்று கூறுவார்கள். அந்த ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கும்போது நாற்பது பேருக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லிக் கொடுப்பாரு. அதை புரிஞ்சுக்கிடுறவனும் தெரிஞ்சுக்கிடுறவனும் அதை வைத்து வாழணும் என்று எண்ணுபவனும் தான் அதில் குறிப்புகள் எடுத்து மனப்பாடம் பண்ணி மனதில் நிறுத்தி படிப்பான். சும்மா ஏனோ தானோன்னா அது படிப்புங்கிறது வராது. கல்விங்கிறது கடைச்சரக்கு அல்ல. முதல்ல இதை ஒவ்வொரு மாணவ செல்வரும் புரிய வேண்டும். எனக்கு மண்டையில ஏறலைன்னா அது கிடையாது. ஊன்றி படிக்கணும், ஆழ்ந்த சிந்தனை வேண்டும். கல்வி கடைச்சரக்கு அல்ல, மலைவாழை அல்லவோ கல்வி என்று பாரதியார் சொல்றார், நம்ம எட்டயபுரம் கவிஞர். அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த விஞ்ஞானங்கள்லாம் முன்னேறாத காலத்திலேயே கிராம மக்களில் ஒரு சாரார் இந்த உழவு தொழிலில் ஈடுபட்டவர்கள் ஒரு பாடல் படிக்கிறார்கள். இது எங்களுக்கு அந்த காலத்துல மனப்பாட பாடல். என் வயது ஒத்தவர்கள் எல்லோருக்கும் இது தெரிஞ்சிருக்கும், அவங்க பரீட்சையிலையும் எழுதியிருப்பார். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே கூறி மலை யாழ மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுகுதே, சேற்று நண்டு சேற்றை வாரி ஏற்றடைக்குதே, மழை தேடி ஒரு கோடி வானம்பாடி ஓடுதே, போற்றி திருமால் அழகர் ஏற்றமாம் பண்ணை சேரி பள்ளர் புள்ளி துள்ளி ஆடி மகிழ்வோமே.
உழவர் பெருமக்கள் காக்கும் கடவுள் கிருஷ்ண பரமாத்மாவை நாம் வணங்கி மகிழ்வோம் என்று இந்த பாடலானது நிறைவு பெறுகிறது. ஆற்றுல நாளைக்கு வெள்ளம் வரப்போகுது அப்படின்னு படிக்கிறாங்க. முக்கூடற் பள்ளு, மூன்றும் கூடக்கூடிய இடம். சிற்றாறு நம்ம தமிழகம்தான் படிக்கப்பட்ட இடம். இது படிச்சது இந்த நம்ம மேலகரத்தை சேர்ந்த புலவர் தான் ஒருத்தர் படிச்சிருக்காரு, தென்காசி மாவட்டம். அந்த சிற்றாறு கயத்தாறு இரண்டும் தாமிரபரணியில் சேருதான். அதான் மூன்றும் கூடுறது முக்கூடர். பள்ளுன்னா பாட்டு. அந்த மூன்றும் கூடக்கூடிய இடத்த எப்படி மழை வரப்போகுது, என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இயற்கையோடு இணைந்து இன்பமா படிச்சிருக்காங்க. சும்மா தமிழ் தமிழுங்கப்படாது. அது எப்ப எப்படி வார்த்தைகளை எங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்காருங்கிறதுக்கும் அதையும் நான் சொல்றேன். என்னுடைய ஆசிரியர் ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி. உச்சரிப்பும் அருமையா இருக்கணும். ஆத்துல நாளைக்கு வெள்ளம் வரப்போகுது, வெள்ளம் இல்லை வெள்ளம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஒன்னு சொன்னோம்னா அதுக்கு உடனடியாக ஒரு திருக்குறளை மனசுல வச்சுக்கிடணும். ஆமா, அதுதான் கல்வி. அடுத்த வரி, ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி. மலை யாழ மின்னல். மலையாளம் அப்படின்னு சொல்லக்கூடாது. மலையாழ மின்னல், ஈழ மின்னல் அப்படின்னா என்ன? இலங்கையில சூழ மின்னுதே. இந்த தமிழுக்குத்தான் இந்த ல ழ ழ இந்த வார்த்தை எந்த மொழியிலையும் கிடையாது. இந்த கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு அப்படிங்கிற பாட்டை கவிஞர் வைரமுத்து எழுதினாராம். இதை அவர் வாயால சொல்லியிருக்காரு. நீங்க முடிஞ்சா கேட்டு பாருங்க, போட்டு பாருங்க யூடியூப்ல. அப்ப இதை யாரை விட்டு பாட விடுறதுன்னா கடைசியில பி சுசீலா தான் இதுக்கு சூட்டபிள் கேண்டிடேட்டு. அவங்களுக்கு தான் இந்த ல ழ நல்ல முறையில உச்சரிப்பு வரும் அப்படின்னு. ஆக அந்த அளவுல யாரு who is the fittest and who is the right person அப்படிங்கிறதெல்லாம் கணிக்கிறாங்க. அதை நாம எல்லாம் முதல்ல மனசுல வச்சுக்கிடணும். எல்லாருமே சிபாரிசுல மேல வர்றது கிடையாது. திறமைக்கு இன்னைக்கும் முக்கியத்துவம் இருக்கு.
ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மலையாழ மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்று கொம்பு சுற்றி காற்றடிக்குது. கொம்புனா மரக்கிளைகள், காத்து அப்படி அடிக்குதான், மரக்கிளைகள்லாம் சுத்துது. சே கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுதுதான், கொர் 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 அப்படின்னு. கேணின்னா கிணறு, கிணத்துல உள்ள தவளைகள். அந்த காலத்துல கிணறு இருந்திருக்கு. இங்க ரொம்ப பேருக்கு இப்பெல்லாம் கிணறுனா என்னன்னு தெரியாம போச்சு, போயிட்டு இருக்கு. அதெல்லாம் மூடி இது போடுறாங்க, எது இந்த வீடெல்லாம் கெட்டிடுறாங்க. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சேற்று நண்டு சேற்றை வாரி ஏற்றடைக்குது. அதாவது இந்த களிமண் சேத்துல கிடக்குல, அந்த சேற்றை எடுத்து சுனாமி வரும்போது, சுனாமி வந்த பிறகும் தினமலர்ல எழுதியிருந்தாங்க, எனக்கு நல்ல நினைவு இருக்கு. அப்ப அதுகளுக்கு தெரியுதான் அந்த உணர்வுகள் வந்து. நம்ம வந்து மிருகங்களுக்கும் பறவைகளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறோம், கிடையவே கிடையாது. நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம், அவர்களால் வெளிப்படுத்த இயலாது. இது ஒன்று தான் வித்தியாசம். மற்ற எல்லாம் அதுவும் செய்யுது, ரீப்ரொடக்ஷன் எல்லாம் செய்யத்தான் செய்யுது, பறவைகள்னாலும் சரி விலங்குகள் என்றாலும் சரி. அந்த சேற்றில் உள்ள நண்டு சரி, நமக்கு வந்து மழை பெஞ்சா வெள்ளம் வந்துடும், நம்ம கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லி சுவர் மாதிரி அது எழுப்பு தான் இந்த களிமண்ணை கொண்டு. சேற்று நண்டு சேற்றை வரி ஏற்று அடைக்குது. அதுக்கு எந்த இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர் சொல்லி கொடுத்தாரு? இங்கே தான் நம்ம கவனிக்கணும் கொஞ்சம். மழை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஓடுதே. அதாவது இன்னும் பார்க்கலாம், கூட்டமா போகும் வெண் புறாக்கள் போல ஏகப்பட்ட பறவைகள், யாரும் எண்ண முடியாது இன்னைக்கு வரைக்கும். அப்படின்னா அன்னைக்கு மழை வருதுன்னு அர்த்தமா? They are all the symptoms for rain. ஆமா, இவ்வளவும் உண்டான் மழைக்கு அறிகுறிகள். அடுத்து அப்பேற்பட்ட அந்த மழை வரப்போகுது, பயிரெல்லாம் செழிச்சு நம்ம வச்சு வாழ்ந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அந்த சேரியில் வாழக்கூடிய அந்த கிராம பொதுமக்கள், உழவர் பெருமக்கள் அனைவருமே ஆடி பாடி அந்த நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குறாங்களாம். இது என்னைக்கு எழுதியிருக்காங்க? பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட பாடல். இன்னைக்கு வான சாஸ்திரம் நிறைய பெருகிருச்சு. இருந்த போதிலும் ஃபெஞ்சல் என்பதிடம் என்ற புயல்கிட்ட நம்ம கெஞ்சல் வேண்டிய நிலை இருந்தது. அது இந்த தொலைக்காட்சி ஒளிபரப்பாகும் போதும் சரி, இந்த பேப்பர்கள் தொடர்ந்து செய்தித்தாள் வாசிக்கக்கூடிய அன்பர்களும் இதை கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க, பார்த்தால் தெரியும். எதையுமே நாம் மேம்போக்காக கண்டு உணர முடியாது. ஒன்றொன்றையும் வாழ்வியல் தத்துவம், அந்த நெறிமுறைகள், அந்த இலக்கியம் கூறுவது எல்லாமே முன்னோர்கள் அவர்கள் பட்ட அனுபவங்கள், இனி வரக்கூடியவர்களுக்கு வழிகாட்டிகளாகத்தான் அவர்கள் திகழ்ந்து உள்ளார்கள். இப்பேற்பட்ட ஒரு தமிழினுடைய பெருமையை ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நல்ல புத்தகங்களை படியுங்கள், புத்தகங்களை நேசியுங்கள், நல்ல கருத்துக்களை வாசியுங்கள். ஆம், வெறுமனே நம்முடைய சிற்றின்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தல் சற்று தவிர்க்க வேண்டும். சிற்றின்பம் என்பது சற்றின்பம்தான். என்னுடைய மனிதகுல மேம்பாட்டுக்கு அணுசக்தி என்ற நூலிலேயே இந்த வரியை எழுதியிருக்கிறேன். மது மாது சூது தீது என்று ஒரு அதிகாரம் கூட கொடுத்து எழுதியிருக்கிறேன். பதவி ஓய்வு பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சாதாரண நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் ஊதியம், அது கூட கௌரவ ஊதியம்தான். பட்டதாரிகளே பணிபுரிய வாரீர் என்று முன்னாள் முதல்வர் அறைகூவல் விடுத்தார். அதனை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டத்தில் பணியை ஆரம்பித்தவன் பின்னால் ஒவ்வொரு படிப்படியாக வேறு துறைகளுக்கு செல்வதற்கு தேர்வுகள் எழுதி, துறை தேர்வுகள் எழுதி பதவி உயர்வு பெற்று உதவி இயக்குனர், மாவட்ட ஆட்சியரது நேர்முக உதவியாளராக பதவி உயர்வு பெற்று பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு ஓய்வு பெற்றவன். ஒவ்வொன்றுமே வாழ்வில் நெறிமுறையோடும் ஒரு திடமான சிந்தனையோடும் தான் நாம் வாழ்க்கையை நடத்த வேண்டும். அப்போதுதான் வாழ்வில் வெற்றி பெற இயலும். போட்டிமயமான உலகிலே எதையும் ஆழ்ந்து சிந்தித்து தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட வேண்டும். இந்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற புதன்கிழமையில் இன்று புத்தாண்டு பிறக்கிறது. நல் ஒளி பெருகட்டும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே என்று கூறி அனைவரும் வாழ்வாங்கு வாழவும் வளம் பல பெறவும் இறை அருள் வேண்டி வணங்கி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.